இமேஜ் மெனுவில் உள்ள அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Colour Balance பற்றி பார்க்க போகிறோம். Shortcut control plus B colour balance click பண்ணுறீங்க. Colour balance dialog box open ஆயிருக்கு. கலர் லெவல் வேல்யூ வந்து நீங்கள் ப்ளஸில் ஹண்ட்ரட் வரைக்கும் மைனஸில் ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் வேல்யூ கொடுத்துக்க முடியும். அது இல்லாமல் டோன் டோன் பேலன்ஸ் வந்து ஷேடோவாக மிட் டோனாக வேணுமா இல்லை ஹைலைட்டாக வேணுமானா நம்ம ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இந்த Colour Balance நீங்கள் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா இமேஜில் ஓவராலாக கலர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கும். அதனால் என்ன ஆகும்னா இமேஜில் வந்து கலர் கரெக்ஷன் வந்து உங்களுக்கு செஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? பிளாக் அண்ட் ஒயிட் இமேஜிலிருந்து கலர் இமேஜுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து Colour Balance adjustment தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? பார்க்குறீங்களா இமேஜ், அந்த இமேஜில் வந்து ரெட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம அதை இன்க்ரீஸ் பண்ணிக்குவோம். கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. உங்களுக்கு இப்போ ஃபேஸில் வித்தியாசம் தெரியுது. இமேஜ் ஆல்டர் பண்ணியிருக்கீங்க இல்லையா, எனக்கு இந்த ஆல்டர் பண்ணுறது வேண்டாம், ஆனால் இந்த Colour Balance dialog பாக்ஸ்குள்ளேயே எனக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலான்னா கீபோர்டில் ஆல்ட் கீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கேன்சல் பட்டன் வந்து ரீசெட் பட்டனாக மாறிக்கும். ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் கலர் வேல்யூஸ் வந்து ஜீரோவாக மாறிக்கும். ஓகேங்களா? திரும்ப நம்ம ரெட்டை வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வச்சுக்குவோம். ஓகே கொடுக்குறீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம Colour Balance பண்ண இமேஜ் இது. இதுக்கு முன்னால் இமேஜ் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கணும்னா கீபோர்டில் கண்ட்ரோல் ஜெட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அண்டு ஆகிடும். இதுதான் பழைய இமேஜ், நம்ம Colour Balance கொடுத்த இமேஜ் இது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பிரைட்னஸ் அண்ட் கான்ட்ராஸ்ட். இமேஜ் மெனுவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் கிளிக் பண்ணுறீங்க. பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் டயலாக் பாக்ஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் வந்து என்ன பண்ணோம்னா இமேஜில் டோனல் ரேஞ்ச் வந்து சிம்பிளாக உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும். ஓகேங்களா? பிரைட்னஸ் மேலே இருக்குது. இந்த பிரைட்னஸ் ஸ்லைடர் பாரை நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போனீங்கன்னா இமேஜ் வந்து ஹைலைட் ஆகும். ஓகேங்களா? அதுவே இன்க்ரீஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா இமேஜ் வந்து ஷேடோவாக உங்களுக்கு மாறிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஜீரோ வச்சுக்குவோம். இது வந்து உங்களுக்கு இமேஜ் வந்து ஓவராலாகவே மாற்றிட்டு இருக்கும். ஜீரோ. அடுத்து கான்ட்ராஸ்ட். கான்ட்ராஸ்ட் ஸ்லைடு பார் நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா இமேஜில் ஓவராலாக டோனல் வேல்யூவை உங்களுக்கு அட்ஜஸ்ட் செய்யும். கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. ஓகேங்களா? லெகசிஸ், யூஸ் லெகசிஸ் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா இமேஜோட ஷேடோமு மற்றும் ஹைலைட் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே டீட்டெயில் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் கான்ட்ராஸ்ட்டை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இப்போ இமேஜ் பார்த்தீங்களா எந்த மாடலில் மாறிட்டுருக்கு வந்து ஷேடோ வந்து ஹைலைட்டும் உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? இதுவே யூஸ் லெகசிஸை ரிமூவ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த எஃபெக்ட் வந்து இருக்காது. பார்த்தா அந்தளவுக்கு இருக்கிறது இல்லை. ஓகேங்களா? ஹை எண்ட் இமேஜுக்கு வந்து இது யூஸ் பண்ணுறது கிடையாது. ஓகே.